வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் இந்த காலிஃப்ளவரை வச்சு வடை தான் செய்ய போகிறோம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி சுத்தம் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் அலசி கழுவி எடுத்துட்டு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நைஸாக கட் பண்ணியாச்சு. இதில் 150 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு கழுவிட்டு இருக்கேன். இதை போட்டுக்கலாம். அதில் இது கூட 7 பூண்டு, தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரில் இந்த அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சால்ட்டு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இதை அப்படியே போட்டுக்கலாம். 2 கீரின பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணது, இதையும் இது கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட 75 கிராம் அரிசி மாவு லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சு வடை மாதிரி தட்டுறதுக்கு பக்குவமாக அதை பிசைஞ்சிக்கலாம். அடுத்ததாக 100 கிராம் கடலை மாவு, இன்னும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் சால்ட். ஓகே, இனி நாம் மசால் வடை மாதிரி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, இதில் போடலாம். நல்லா மசால் வடை மாதிரி அழகாக வந்துருச்சு பாருங்கள். கருக விடாமல் எடுக்கணும். ஓகே, வித்தியாசமான சுவையான அருமையான காலிஃப்ளவர் வடை ரெடி. இப்போ நாம் இதுக்கு சேர்த்த இன்க்ரீடியன்ஸை திரும்ப ஒரு வாட்டி பார்க்கலாம். ஒரு சின்ன காலிஃப்ளவர், 150 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோம். ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி கட் பண்ணி போட்டுக்கிட்டோம். கடலைப்பருப்பில் 7 பூண்டு தோலை உரிச்சிட்டு அதோட சேர்த்து அரைச்சிக்கிட்டோம். அதுக்கடுத்தது இதில் 100 கிராம் கடலை மாவு, 75 கிராம் அரிசி மாவு, 1.5 டீஸ்பூன் சால்ட்டு, 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 கீரின பச்சை மிளகாய், இவ்வளவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக பிணைஞ்சி மசால் வடை மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு நல்லா அழகாக மொறு மொறுப்பாக வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நாம் வந்து இதை டேஸ்ட்டு பார்க்கலாம்.
வாவ், காலிஃப்ளவர் வடையா மசால் வடையா என்ன வடைன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு செம்ம டேஸ்டியாக செம்மையாக இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.